السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம்மாரின் தலைவர் நலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்திலே நம்முடைய உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ஆகையால் இந்த மாதம் மிகச் சிறப்பிற்குரிய ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே உலகின் பல்வேறு மூலை முடுக்குகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசக்கூடிய, அவர்களை குறித்து கவி பாடக்கூடிய, அவர்களை குறித்து பயான்கள் செய்யக்கூடிய நிகழ்வுகள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயான்கள், இந்த சீரத்துகள், இந்த மீலாது விழாக்கள் எல்லாம் ஏன் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், இந்த காலகட்டங்களிலே பெருமானாரை குறித்து பேசப்படக்கூடிய அந்த விஷயங்களை ஏதாவது ஒன்றை நம்முடைய சமுதாயம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்விலே அதை பின்பற்றாதா என்பதாக ஒரு ஏக்கத்துடன் தான் இந்த கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பயான்கள் வழியாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்களிலே ஏதாவது ஒன்றை என்னுடைய வாழ்விலே நான் கண்டிப்பாக கடைபிடிப்பேன் என்பதாக ஒன்றையாவது நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நமக்கு அதில் மிகப்பெரிய ஒரு கூலியை தருவான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தை நாம் ஹயாத்தாக்கினோம் என்று சொன்னால் 100 ஷஹீதுகளை விட ஒரு அந்தஸ்தை நமக்கு அல்லாஹ் தஆலா தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அந்த வகையிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்களை நம்முடைய உள்ளங்களிலே ஏந்தி அதிலே ஏதாவது ஒன்றையாவது நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுக்கு, நாம் கேட்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கும். அந்த வகையிலே பெருமானாரை குறித்து ஒவ்வொரு வாரமும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு இடங்களிலேயும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரணமான ஒரு தலைவர் அல்ல, உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகத்திற்கும் தலைவராக இருக்கக்கூடியவர்கள், இறுதி நபியாக வந்தவர்கள், தன்னுடைய கொள்கையிலே உறுதியாக கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் இருந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகத்திற்கு பிறகு எந்த நபியும் வரப்போவதில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா தெள்ளத் தெளிவாக திருமறையிலே சொல்லிவிட்டார். நமக்கு வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். இனி ஒரு நபர் வரப்போவது கிடையாது. வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி சென்று விட்டார்கள். அதை சஹாபாக்கள் நமக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உலமாக்கள் எல்லாம் நமக்கு அதை கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். இனி நாம் அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பது, அதை பின்பற்றுவது, அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதான் நம்முடைய தார்மீக கடமை. அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ பத்தோடு ஒரு தலைவராக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செய்தார்கள், செய்ததை சொன்னார்கள். அதுதான் பெருமானாருடைய அற்புதமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு உலகத்தில் டைலாக் பேசுவார்கள் நிறைய பேர்கள், நான் சொன்னதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன் என்பதாக சொல்வார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை தான் செய்துவிட்டு தான் தன்னுடைய சமூகத்திற்கு சொன்னார்கள், நமக்கு சொன்னார்கள், சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள். ஆகையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு ஏராளமான வழிகள் நமக்கு உண்டு. மிக அற்புதமான ஒரு தலைவரை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். கியாமத் நாள் வரைக்கும் யாரும் அசைத்து பார்க்க முடியாத ஒரு கம்பீரமான அற்புதமான ஒரு தலைவரை அல்லாஹ் தஆலா நமக்கு பெருமானாரை கொடுத்திருக்கிறார். அந்த பெருமானாரை நாம் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் சொன்ன அந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்ற ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயல் தலைவராக இருந்தார்கள். சொல்லக்கூடிய தலைவராக மட்டுமல்ல, செய்யக்கூடிய தலைவராக இருந்தார்கள். பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் புரட்டி பாருங்கள். 23 வருடங்களிலே இந்த உலகத்திலே இவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்த முடியுமா என்று சொன்னால் அது பெருமானாரால் மட்டும்தான் முடியும்.
ஏன் அது சாத்தியமானது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ பயான் செய்வதோடு நின்று விடாமல், ஏதோ மக்களுக்கு சொல்வதோடு நின்று விடாமல், தானும் அதை இறங்கி செய்தார்கள், தானும் அந்த செயலை செய்தார்கள், மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தார்கள். பெருமானாரே செய்கிறார்களே, நாயகமே செய்கிறார்களே, நாம் செய்யாமல் இருந்தால் எவ்வளவு பெரிய தண்டனை நமக்கு வந்துவிடும் என்பதாக சஹாபாக்கள் செய்ய முனைந்தாக என்பதாக வரலாறு முழுக்க நாம் பார்க்கிறோம். ஆகையால் பெருமானார் சொன்ன அந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏந்தி கொண்டோம் என்று சொன்னால், பற்றி பிடித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அன்புமிக்கவர்களே, பெருமானாருடைய வாழ்க்கையிலே அப்படி நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறது, நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் ஒரு பயணத்திற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லக்கூடிய இடைவேளையிலே சமையல் செய்ய வேண்டும். சமையல் செய்வதற்காக வேண்டி, விறகு தேடுவதற்காக வேண்டி எல்லா சஹாபாக்களும் ஆயத்தமாகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செல்கிறார்கள். இப்போ சஹாபாக்கள் தோழர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருங்கள், நாங்கள் சென்று விறகு பொறுக்கி வருகிறோம், அந்த விறகை கொண்டு நாம் சமையல் செய்து இந்த சாப்பாட்டை நாம் தயாரித்துக் கொள்வோம் என்பதாக சஹாபாக்கள் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை உங்களை விட்டு தனிமைப்படுத்தி விடாதீர்கள், நான் உங்களில் ஒருவன், நான் உங்களோடு இருக்கக்கூடியவன், என்னை நீங்கள் தனிமைப்படுத்தி விடாதீர்கள், நானும் உங்களோடு வருகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விறகு பொறுக்கினார்கள். சஹாபாக்களோடு சேர்ந்து அந்த விறகை எடுத்தார்கள், வந்து சமைத்தார்கள், எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. இது வெறும் வெளியிலே மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலேயும் இப்படித்தான் இருந்தார்கள். நிறைய பேர்கள் வெளியிலே நிறைய சேவைகள் செய்வார்கள். காரணம், அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. வெளியிலே போய் செய்தால் அதற்கு நிறைய பேர்கள் வரும், நிறைய பெயர்கள் வரும், நம்மை புகழ்ந்து பேசுவார்கள், இவர் உயர்ந்த மனிதர் என்பதாக பேசுவார்கள் என்றெல்லாம் நிறைய அதற்கு காரணங்கள் உண்டு. ஆனால் வீட்டிலே செய்வது என்பது அது சாதாரணமான ஒன்றல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே ஒரு கணவராக எப்படி இருந்தார்கள்? அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள், அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலையை செய்வார்கள், வீட்டை பெருக்குவார்கள் என்பதாக சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுடைய எல்லா வேலையும் செய்வார்கள், தன்னுடைய சுய வேலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொள்வார்கள் என்றெல்லாம் நாம் வரலாற்றிலே ஹதீஸிலே பார்க்கிறோம். அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே என்ன செய்தார்களோ அதை வீட்டிலேயும் செய்தார்கள். ஒரு மனைவிக்கு ஒரு கணவனாக என்ன கடமைகளை ஆற்ற வேண்டுமோ அந்த அத்தனை கடமைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச் சிறப்பாக செய்தார்கள். அதனால தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த மனைவிகளும் குறை சொல்லவில்லையே, எந்த மனைவிகளும் குறை சொல்லவில்லை. எல்லா மனைவிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டினார்கள், ரசூலுல்லாஹை போன்று வராது என்பதாக சொன்னார்கள். என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் வீட்டிலே எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் நாட்டிலேயும் இருந்தார்கள், நாட்டிலே எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் வீட்டிலேயும் இருந்தார்கள். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு தனிமைப்படுத்தி இல்லாமல் அவர்களோடு அவர்களாக இருந்தார்கள். மக்களோடு நான் என்பதாக சொல்கிறார்களே, மக்களோடு நான் என்பதாக இன்றைக்கு பரப்புரை செய்கிறார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரப்புரை எல்லாம் செய்யவில்லை. மக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள், அவர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறவழி ஆடினார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச் சிறந்த ஒரு உதாரண புருஷராக இருக்கிறார்கள். மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். மதீனாவில் ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும். சஹாபாக்களை எல்லாம் அழைத்து நீங்கள் பள்ளிவாசலை கட்டுங்கள், அதற்கு நிறைய கூலிகள் உண்டு, நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டு, நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டி தருவான், நாளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாளிகையை கட்டி தருவான். பள்ளிவாசலுக்காக வேண்டி ஒரு மனிதர் ஒரு செங்கலை கொடுத்தாலும், ஏன் ஒரு குருவி செல்லக்கூடிய அந்த கூட்டின் அளவு ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு செலவு செய்தாலும் கூட நாளை மறுமையிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாளிகை அல்லாஹ் தஆலா கட்டி தருகிறான் என்று பள்ளிவாசல் கட்டுவதனுடைய மகத்துவத்தை சஹாபாக்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பள்ளிவாசலை கட்டுவது என்பது சாதாரணமான ஒன்றல்ல. பள்ளிவாசல் என்பது இறை பணி, அல்லாஹ்வை தொழக்கூடிய இந்த இடம். இந்த இடத்தை மக்களுக்காக வேண்டி உருவாக்குவது, எல்லோரும் தொழுவதற்காக வேண்டி இந்த இடத்தை அமைப்பது இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதற்கு மிகப்பெரிய ஒரு கூலியை தருகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு அழகிய வீட்டை, பள்ளிவாசலை இந்த உலகத்திலே கட்டுகிறாரோ, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு அழகிய மாளிகையை கட்டி தருகிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்களை ஆர்வப்படுத்தினார்கள், பள்ளிவாசலை கட்டுங்கள், அதற்கு நிறைய நன்மைகள் இருக்கு என்றெல்லாம் சொன்னார்கள். சொன்னதோடு நின்று விடவில்லை, சொன்னதோடு நின்று விடவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி செய்தார்கள். அதைத்தான் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். மதீனாவிலே வந்து முதன் முதலாக பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. பள்ளிவாசல் கட்டும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் ஏவக்கூடிய ஒரு மேஸ்திரியாக இல்லை, இன்ஜினியராக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள். கல்லை சுமந்தார்கள். அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்காக வேண்டி, மஸ்ஜித் நபவியை கட்டுவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முதுகிலே கல்லை சுமந்து வந்தார்கள். அதனுடைய புழுதிகள் எல்லாம் படிந்திருந்தது என்று பார்த்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்படி பள்ளிவாசலை கட்டுவதற்காக வேண்டி கல்லை சுமந்து வந்த அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு பாட்டை பாடுகிறார்கள். அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை அல்ல, மறுமை வாழ்க்கையில் தான் மிக நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. இந்த இறைப்பணிக்காக வேண்டி, இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய இந்த நன்மை இருக்கிறது, ஹைபர் யுத்தத்திலே நீங்கள் கலந்து கொண்டதை விட மிகச் சிறப்பானது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு கவியை, ஒரு பாட்டை பாடிக்கொண்டே வருகிறார்கள். இன்னைக்கு சில இடங்கள்லாம் வந்து ஒரு ஏதாவது ஒன்று இழுக்கிறதுக்கு வந்து ஐலசா ஐலசான்னு சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு உத்வேகப்படுத்துவதற்காக வேண்டி.
ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டே என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு வீட்டை கட்டுவாங்க, ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரியான ஒரு அவர்களை மறுமையை நோக்கி செல்லக்கூடிய அற்புதமான ஒரு கவியை பாடுகிறார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. இந்த பள்ளிவாசலுக்காக நீங்கள் சுமக்கக்கூடிய ஒவ்வொரு சுமையும் இருக்கிறது, அது உங்களுக்கு ஹைபரிலே நீங்கள் ஹைபர் யுத்தத்திலே கலந்து கொண்டதை விட நன்மையை தருகிறது என்பதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடி அந்த சஹாபாக்களை உத்வேகப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் சுமந்து சென்றதை பார்த்த அந்த சஹாபாக்கள் அவர்களும் கல்லை சுமந்து சென்று அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹ் இறங்கி வேலை செய்திருக்கிறார்கள், கட்டளையிடவில்லை. கட்டளையிடுவதோடு மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் இறங்கி அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள். சஹாபாக்களோடு இருந்தார்கள், மக்களோடு மக்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே நிறைய வாய்வுகளை நாம் பார்க்கிறோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புத புருஷராக, ஒரு உதாரண புருஷராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்குகிறார்கள். அதே அந்த பெருமானாரை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு நிறைய தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? வெறும் ஆர்டர் போடக்கூடிய தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள், கட்டளையிடக்கூடிய தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள், இறங்கி வேலை செய்யக்கூடிய தலைவர்கள் இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் முன்னுதாரணமாக தானும் இறங்கி வேலை செய்து, நான் உங்களோடு ஒருவனாக இருக்கிறேன், நான் உங்களில் ஒருவனாக இருக்கிறேன், என்னை தனிமைப்படுத்தி விடாதீர்கள், நான் உங்களோடு ஒருவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேரங்களிலையும் சஹாபாக்களை உணர்த்தி கொண்டே இருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, பெருமானாருடைய எளிமை இருக்கிறது, அற்புதமான எளிமையான ஒரு வாழ்க்கை அது. அந்த வாழ்க்கையைத்தான் சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். இன்றைக்கு உலகமே மெச்சுகிறது என்று சொன்னால் பெருமானாருடைய அந்த எளிமையான வாழ்க்கையை பார்த்துதான் பெருமானாரை போன்று ஒரு மனிதர், ஒரு தலைவர் இந்த உலகத்திலே இனி தோன்ற முடியாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது பெருமானாருடைய அந்த எளிமையான வாழ்க்கை தான். அன்புமிக்கவர்கள், நன்றாக கவனித்து பாருங்கள். மக்கா கையிலே இருக்கிறது, மதீனா கையிலே இருக்கிறது, அரபு தேசமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் எவ்வளவு இடம் வாங்கி போட்டிருக்க முடியும், எவ்வளவு கட்டிடங்கள் கட்டியிருக்க முடியும், காலம் காலத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்க முடியும். இன்னைக்கு ஒரு 60 வருடம் வாழக்கூடிய, 40 வருடம் வாழக்கூடிய மனிதன் தனக்கு பின்னால் வரக்கூடிய 400 வருடங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்களுக்கு கூட சொத்தை சேர்த்து வைக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த 23 வருடங்களிலே 63 வருடங்கள் வாழ்ந்தார்கள். 23 வருடங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்க பணியை மிக வேகமாக செய்தார்கள். அந்த காலங்களில் அவர்கள் நினைத்திருந்தால் சஹாபாக்கள் எதையும் கொண்டு வருவதற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் தன்னுடைய ஆதாயத்திற்காக வேண்டி, தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் பயன்படுத்தவில்லை, எந்த ஆட்சியையும் பயன்படுத்தவில்லை. தனக்காக வேண்டி எதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளைத்துக் கொள்ளவில்லை என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை நமக்கு சொல்கிறது. இன்றைக்கு பெரியார் பேசுகிறார், அண்ணா பேசுகிறார், கலைஞர் பேசுகிறார், இன்னும் பெரிய பெரிய பெண்ணும் பெரிய தலைவர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய எளிமையான வாழ்க்கை தான். பத்ர் யுத்தம் அதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்கிறார்கள். பத்ர் யுத்தத்தை பற்றி நம்ம எல்லாம் தெரிந்திருக்கிறோம். வெறும் 313 சஹாபாக்களை கொண்டு இமாலய வெற்றியை அல்லாஹ் தஆலா தந்தான் என்பதுதான் வரலாறு.
313 சஹாபாக்கள் தான். ஆனால் மகத்தான ஒரு வெற்றி. வரலாற்றிலே இந்த இஸ்லாமிய வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு போர் தான் பத்ரு போர். ஆனால் அந்த பத்ரு போரிலே கலந்து கொண்டவர்கள் குறைவானவர்கள் தான், குறைவான சஹாபாக்கள் தான். ஆயுதங்களும் குறைவாக இருந்தது, வாகனங்களும் குறைவாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் 3 நபருக்கு ஒரு ஒட்டகம். எதிரணியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆட்களை விட வாகனங்கள் அதிகமாக இருக்கிறது, ஆயுதங்கள் அதிகமாக இருக்கிறது, எல்லாம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இங்கே எல்லாம் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் அதை தானே குர்ஆனிலே சொல்கிறான், வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா, நீங்கள் குறைவாக இருந்தாலும் நிறைவான வெற்றியை உங்களுக்கு நான் தந்தேன் என்பதாக பத்ருடைய போரை குறித்து அல்லாஹ் பேசுகிறானே. அந்த பத்ருடைய போரில் அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் இப்படி பிரித்துக் கொண்டார்கள். 3 பேருக்கு ஒரு ஒட்டகம். கொஞ்சம் தூரம் நடக்கும்போது ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மேலே உட்கார்ந்து கொள்ள வேண்டும், இருவர் நடக்க வேண்டும். இப்படி எல்லோருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்து தந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடன் இருக்கக்கூடியவர்கள் யார்? அலி ரலியல்லாஹு, அபூ லுபாபா ரலியல்லாஹு, மூன்றாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் மூவருக்கும் ஒரு ஒட்டகம். இந்த மூவரும் அந்த ஒட்டகத்திலே பயணம் செய்ய வேண்டும். முதலிலே ரசூலுல்லாஹ் உட்கார்ந்தால் அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு, அதற்கு பிறகு அபூ லுபாபா ரலியல்லாஹு. இப்படி 3 பேரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மாற்றி மாற்றி பயணம் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு உட்கார்ந்து வருகிறார்கள், அபூ லுபாபா ரலியல்லாஹு உட்கார்ந்து வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இந்த இரு சஹாபாக்களும் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களே உட்கார்ந்து வாருங்கள், நாங்கள் பிடித்து வருகிறோம், எங்களுக்கு இதில் உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தலைவராக இருக்கிறீர்கள், நீங்கள் போர் தளபதியாக இருக்கிறீர்கள், நீங்கள் உட்கார்ந்து வாருங்கள், நாங்கள் நடந்து வருகிறோம் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி அல்ல, நாம் என்ன பேசினோமோ, நாம் என்ன அங்க முடிவெடுத்தோமோ அந்த முடிவின்படி நடக்க வேண்டும். நீங்களும் உட்கார்ந்து வர வேண்டும், நானும் உட்கார்ந்து வர வேண்டும். நீங்கள் உட்காரும் போது நான் பிடித்து வர வேண்டும், நான் நடந்து வர வேண்டும். அந்த போருக்கு நாம் அனைவரும் எந்த முடிவை எடுத்து சென்றோமோ அந்த முடிவோடு செல்ல வேண்டும் என்பதாக அந்த சஹாபாக்கள் சொன்னதையும் மறுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு உட்கார வைத்தார்கள், அபூ லுபாபா ரலியல்லாஹு உட்கார வைத்தார்கள். ஒரு தலைவன் ஒரு தொண்டனை அழைத்து செல்கிறான் என்று சொன்னால் இதை விட மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை நாம் இந்த உலகத்திலே சொல்ல முடியாது. இதெல்லாம் உலகத்தில் சாதாரணமாக நடக்காது. எவ்வளவு படைகள் வருகிறது, புடை சூழ வருகிறார்கள், படை சூழ வருகிறார்கள், எவ்வளவு இராணுவங்கள், எவ்வளவு போலீஸ், எவ்வளவு கட்டுப்பாடுகளுடன் வருகிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எளிமையான ஒரு மனிதராக, இந்த உலகத்திற்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு மனிதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினார். அதனால அந்த எளிமையை குறித்து இன்றைக்கு உலகம் எங்கும் பேசுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு தலைவர், எளிமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பதாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். வரலாற்றில் அப்படி நிறைய நிகழ்வுகளை பெருமானாரை குறித்து நாம் பேச முடியும். ஒன்றும் இல்லைங்க, பள்ளிவாசல்ல இது மாதிரி தொழக்கூடிய இடங்கள்ல முன்னாடி யாரோ ஒருத்தவங்க கிபிலாவை முன்னோக்கி எச்சியை துப்பிட்டாங்க. அது அந்த செவத்துல படிஞ்சிருக்கு. நம்ம என்ன செய்வோம்?
செவுத்துல படிஞ்சிருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? அது அருவருக்கத்தக்கது என்பதாக நம்ம என்ன செய்வோம்? ஒன்றும் அதை தொட மாட்டோம். அல்லது மோதினாரை விட்டு என்ன செய்வோம்? அதை தொடச்சி எடுங்கன்னு சொல்லுவோம். இப்படிதானே செய்வோம் நம்ம. அல்ல பள்ளிவாசல்ல யார் பணியாளர்களாக இருக்கிறார்களோ அவங்களை நீங்க என்ன செய்யுங்க, அதை தொடச்சி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், பள்ளிவாசல் ஏதாவது குப்பை கூலங்கள் இருந்தது என்று சொன்னால் அதை நாம் அகற்றினோம் என்று சொன்னால் அதுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. அதனால்தான் பள்ளிவாசலை கூட்டி பெருக்கிய ஒரு பெண்மணி இறந்து விட்டார்கள். ரசூலுல்லாவுக்கு அறிவிப்பு செய்யப்படாமலே அந்த அம்மாவிற்கு ஜனாசா தொழ வைக்கப்பட்டு அடக்கமும் செய்யப்பட்டு விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார்கள், இந்த பள்ளிவாசலை கூட்டி பெருக்கிய அந்த பெண்மணி, அந்த கருப்பு நிற பெண்மணி எங்கே என்பதாக கேட்கிறார்கள். அந்த அம்மா இறந்து விட்டார்கள் என்பதாக சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இறந்து விட்ட செய்தி எனக்கு சொல்ல வேண்டாமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். எங்கே அவர்களுடைய கபர் இருக்கு என்பதாக காட்டுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அந்த கபரை காட்டப்படுகிறது. அந்த கபருக்கு அருகாமையில நின்று மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகையை தொழுதாக என்பதாக வரலாறு சொல்கிறது. பள்ளிவாசலுக்காக வேண்டி ஒரு பணி செய்வது என்பது எவ்வளவு மகத்துவமானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். பள்ளிவாசலை கூட்டி பெருக்கினால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த பெண்ணுக்கு காயிப் ஜனாசாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைத்தார்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், ஒரு எச்சில் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருந்த சஹாபாக்களை அழைத்து இதை துடைத்து எறியுங்கள் என்பதாக சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஒரு துணியை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எச்சிலை அப்படியே என்ன செய்கிறார்கள், எடுத்து வெளியே போடுகிறார்கள். இதுதான் ரசூலுல்லாஹுடைய எளிமையான வாழ்க்கை. இதுதான் ரசூலுல்லாஹுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கை. எளிமைக்கு சொந்தக்காரர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்ற வேண்டும். எளிமையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து விட்டோம் என்று சொன்னால், பணம் காசு இருக்கலாம். பணம் காசுக்கும் எளிமைக்கும் வந்து ரெண்டும் நேர் முரணானதல்ல, இருக்கலாம். காசு பணம் எவ்வளவு வேணா இருக்கலாம், செல்வம் எவ்வளவு வேணா இருக்கலாம். எளிமையாக வாழக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கிறார். அந்த செல்வங்கள் அல்லாஹ் நமக்கு தந்தது, அந்த தந்த செல்வத்தின் மூலமாக பிறருக்கு நாம் உதவி செய்கிறோம் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக அமைத்துக் கொண்ட எத்தனையோ பெருமகனார்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அதற்கெல்லாம் முன்னுதாரணமாக முதல் தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். எளிமைக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார். ஹைபர் யுத்தத்தை, கந்தக் யுத்தத்தை எடுத்துக்குங்க. ஹிஜ்ரி 4ல நடக்குது. மதினாவை சுற்றி என்ன செய்கிறார்கள், எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். மதினாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்குவதற்காக வேண்டி முனைந்து விட்டார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த கந்தக் யுத்தம் இருக்கிறது, அகழ் யுத்தம் இருக்கிறது. அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு முடிவுகளை எதிரிகள் முடிவு செய்து வந்தார்கள் என்று சொன்னால், இந்த போர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையினரையும் துவம்சம் செய்து விட்டோம் என்று சொன்னால் படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள் ஹிஜ்ரி 2ல பத்ருடைய போர்ல. அந்த தோல்வியுடைய ரணம் அவருடைய உள்ளத்திலே ஆறா ரணமாக இருக்கிறது.
உள்ளம் வெதும்பிக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய ஒரு தோல்வியை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்து விட்டார்களே, சஹாபாக்கள் தந்து விட்டார்கள் என்பதாக மனமெல்லாம் கொதித்து போயிருக்கிறார்கள். அதற்காக வேண்டி ஹிஜ்ரி நாளை பயன்படுத்துகிறார்கள், அந்த ஹந்தக் யுத்தத்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த போரில் எப்படியாவது ரசூலுல்லாஹையும் அவருடைய தோழர்களையும் நாம் துவம்சம் செய்துவிட வேண்டும், இந்த உலகத்தில் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகள், பல்வேறு தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் தாக்குவதற்காக வேண்டி வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு முடிவை எடுக்கிறார்கள். பெரிய ஒரு அகல் குழியை தோண்டுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் சொன்னால், மிகப்பெரிய ஒரு அகல் குழி தோண்டப்படுகிறது. பல நாட்களாக தோண்டப்படுகிறது. அந்த ஹந்தக் யுத்தத்திலே அந்த அகல்குழியை தோண்டும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வேலை செய்தார்கள். அந்த அகல்குழியை தோண்டும் போது மிகப்பெரிய ஒரு பாறை குறுக்கிலே வருகிறது. அதை யாராலும் உடைக்க முடியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன நாசில், நான் இறங்குகிறேன், நான் இறங்கி வேலை செய்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கினார்கள். சம்மட்டியால் அடித்தார்கள். அந்த பாறை சுக்குநூறாக உடைந்தது. அதிலே தான் பாரசீக ரோம் நாட்டினுடைய வெற்றி எல்லாம் எனக்கு கண்ணிலே தெரிகிறது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த பாறையை உடைத்த போதுதான் இதுவெல்லாம் எனக்கு இந்த வெற்றி எல்லாம் தெரிகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இறங்கி வேலை செய்தார்கள். அந்த ஹந்தக் யுத்தத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் வந்து ரெண்டு சங்கலை தன்னுடைய வயிற்றில் கட்டிக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை செய்தார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட போறாரு, யா ரசூலல்லாஹ், பசியால் நான் வாடுகிறேன், வயிற்றை பாருங்கள் என்பதாக தன்னுடைய வயிற்றை தூக்கி காட்டுகிறார். ஒரு செங்கல் கட்டியிருக்கிறார். ஏன் செங்கல் கட்டியிருக்கிறேன் என்பதாக கேட்கும்போது, வயிற்று பசியால் நான் வயிற்றிலே செங்கலை கட்டியிருக்கிறேன் என்பதாக சொல்லும்போது ரசூலுல்லாஹ் தன்னுடைய வயிற்றை தூக்கி காட்டுகிறார்கள். ரெண்டு செங்கலை ரசூலுல்லாஹ் கட்டியிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமைக்கு சொந்தக்காரர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைவராக நம்முடைய வாழ்நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள் என்பதற்கு நிறைய வரலாற்று சான்றுகளை நாம் சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஏற்கனவே சொன்னதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களோடு மக்களாக இருந்தார்கள். தான் சொன்னதை செய்தார்கள், செய்ததை சொன்னார்கள். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வின் தார்மீக மந்திரமாக வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் உலகத்திலே நீங்கள் பாருங்கள், யாரெல்லாம் தான் சொல்வதை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்விலே முன்னேறி கொண்டே இருக்கிறார். ஏன்னா இது ரசூலுல்லாஹுடைய ஒரு சுன்னத்து, ரசூலுல்லாஹுடைய அழகிய வாழ்வியல் நடைமுறை இது. நீங்கள் பின்பற்றி பாருங்கள், சொன்னதை நீங்கள் செய்து பாருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை எதற்காக வேண்டி பிறருக்கு சொல்லுகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கிறானே, அதற்கு எதிராகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். தான் செய்ததைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய வாழ்நாளிலே எதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களோ அதை சொன்னார்கள். ஒன்றும் இல்லை, ஒரு சஹாபி வராரு, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், நான் 2-3 நாளா சாப்பிடல, கடுமையான பசி இருக்குது, எனக்கு ஏதாவது உணவை ஏற்பாடு செய்து தாருங்கள் என்பதாக கேட்கிறார். ஒரு தலைவரிடத்திலே கேட்கிறார். ஒரு தலைவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்லுவார்கள்? தொண்டர்களை பார்த்தப்ப அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதானே உலக வழக்கம். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், ஒரு சஹாபியை அனுப்பி வைத்து வீட்டுக்கு போங்க, எங்களுடைய மனைவிட்ட போயிட்டு வீட்டில் ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு மனைவி வீட்டுக்கு போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனைவிட்ட போய் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அது மாதிரி ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு யாசகர் வந்திருக்கிறார், அவர் கொடுக்க வேண்டும் என்பதாக கேட்கும்போது அந்த அம்மா சொல்கிறார்கள், அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள், சத்தியமாக வீட்டிலே தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை சொல்லி அனுப்புகிறார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு மனைவி வீட்டிலே ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புகிறார்கள். எல்லா மனைவிமாருடைய வீட்டிலேயும் இந்த பதில் தான் வருகிறது, வீட்டிலே தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை. அன்புமிக்கவர்களே, இதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். தண்ணீரை தவிர வேறு எதுவுமே இந்த வீட்டிலே இல்லை என்பதாக ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹ் இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். என்ன வேணாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கியிருக்க முடியும். ஆனால் அந்த மனைவிமார்கள் சொல்லி அனுப்புகிறார்கள், தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதாக. கடைசியில் அங்கே இருந்த ஒரு சஹாபிட்ட அங்கே இருந்தவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க யார் இன்னைக்கு இரவு வந்து இவருக்கு உணவு கொடுக்க போறீங்க என்பதாக கேட்கும்போது ஒரு சஹாபி தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நிறைய வரலாறுகள் இருக்கு. ரசூலுல்லாஹ் வந்து ஒரு தலைவர் எப்படி வாழ வேண்டுமோ அந்த தலைவருக்குரிய அற்புதமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். அந்த காலத்துல ஒரு நடைமுறை இருந்தது. பெண் பிள்ளைகளை பார்த்தாலே அருவருப்பாக பார்த்தார்கள். பெண் பிள்ளைகள் பிறப்பதை கேவலமாக கருதினார்கள், பீடை என்பதாக கருதினார்கள், சனியன் என்பதாக கருதினார்கள். பெண் பிள்ளை பிறந்து விட்டால் அதை உயிரோடு புதைத்த காலங்கள் எல்லாம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண் பிள்ளைகள் தான் பரக்கத், அந்த பரக்கத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அந்த பரக்கத்தை நீங்கள் வாரிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கும் இந்த நடைமுறை இருக்கத்தானே செய்கிறது. ஆண் பிள்ளை பிறந்தால் அவருக்கு மூஞ்சியில வர சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர், அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஸ்வீட்டை முன்னாடியே வாங்கி வச்சிருப்பாரு, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. ஆண் பிள்ளை பிறந்துன்னு சொன்னா பிரியாணி ஆக்கி போட்டுருவாரு. பெண் பிள்ளைன்னு சொன்னா அதை பார்க்க கூட என்ன செய்ய மாட்டார், வரமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கும் இருக்கு. ஆனா அன்பு மிக்கவர்களே, இன்னைக்கு நம்முடைய வீட்டுல பரக்கத்து இருக்குதுன்னு சொன்னா அந்த பெண் பிள்ளைகள் மூலமாகத்தான். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு நிறைய தாய்மார்கள், இன்னைக்கு நிறைய தந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பெண் பிள்ளைகள் மூலமாகத்தான். அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஆண் பிள்ளைகளை சோதனை என்று சொல்கிறான் இல்லையா? அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, சோதனை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அல்லாஹ் பெண் பிள்ளையை பரக்கத் என்பதாக சொல்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஒரு பெண் பிள்ளையோ இரண்டு பெண் பிள்ளையோ மூன்று பெண் பிள்ளையோ வைத்து நல்ல முறையாக வளர்த்து அதை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம், நரகத்தின் திரையாக அந்த பிள்ளைகள் இருக்கும் என்பதாக சொன்னார்கள். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்ததோடு மட்டுமல்லாமல் பெண் பிள்ளைகளை வாரி அணைத்தார்கள். உசாமா பின் ஜைனப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் பிள்ளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கழுத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்கு. ரசூலுல்லாஹ் இறக்கலையே, அதே நிலையில ரசூலுல்லாஹ் சஜிதா செய்யறாங்க. அதே நிலையில ரசூலுல்லாஹ் தொழுது முடிச்ச பிறகு அந்த குழந்தை எடுத்து அப்படியே வாரி முகழ்கிறார்கள்.
வெளியில வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல்ல வச்சு, நீங்க ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னு சொன்னா, கிராம பக்கம்லாம் போனீங்கன்னு சொன்னா தோல்ல வச்சுக்கிட்டு போவாங்க பாருங்க. அத மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் பிள்ளையை வந்து தோல்ல வச்சுக்கிட்டு என்ன செய்றாங்க, நடந்து போறாங்க. எந்த பெண் பிள்ளையை கேவலமாக கருதினார்களோ, எந்த பெண் பிள்ளை பிறந்தால் அந்த பெண் பிள்ளையை கொண்டு விட வேண்டும் என்பதாக நினைத்தார்களோ, அந்த சமூகத்திற்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி பெண் பிள்ளையை பெற்றால் உங்களுக்கு பரக்கத், அல்லாஹ் உங்களுடைய வீட்டிலே பரக்கத்தை தருவான் என்பதாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த சமூகத்தில் ஏற்படுத்தினார்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய மாற்றங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த செயல்கள் எல்லாம் நிறைய இருக்குது அன்புமிக்கவர்களே. அதை நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பின்பற்றி விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வைத்திருப்பான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம். இந்த மாதத்துல நம்ம காதுல கேட்கக்கூடிய பல பயான்கள் பல இடங்கள்ல நம்ம கேட்டுக்கொண்டிருப்போம். நம்முடைய காதுல கேட்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் பின்பற்றுவேன், ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை என்னுடைய வாழ்க்கையில பின்பற்றுவேன் என்பதாக எதையாவது ஒன்றை எடுத்துச் சென்றீர்கள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நமக்கு நிரப்பமாக தந்தருள்வானாக என்று துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாக்குதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.